பொதுவாக நம்ம aari work blouse தைக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த நெக்கோடைய ஓரத்தில் மட்டும்தான் வந்து நம்ம தையல் போடுவோம் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி ஒர்க்குக்கு நடுவுலேயே நம்ம வந்து தையல் போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹெவி ஒர்க் நம்ம பண்ணுறோம்னாக்கா ஆரி ஒர்க்கு அது வந்து லைனிங்கில் நம்ம நெக்கில் மட்டும் ஓரத்தில் தைச்சோம்னாக்கா அது வந்து வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தொங்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நெக்கில் வந்து பர்ஃபெக்டாக வந்து உட்காராது. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒர்க்குக்கு நடுவுலேயும் வந்து நம்ம ஈஸியாக தையல் போட்டுக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸை வந்து யூஸ் பண்ணோம், அவ்வளோதான். சிங்கிள் கைடு போட்டு தான் நம்ம எப்பவுமே aari work வந்து தைப்போம். அதே கைடு யூஸ் பண்ணி நம்ம சென்டர்லேயும், அதாவது எங்கெல்லாம் சாத்தியம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம தையல் போடலாம். என்னன்னாக்கா ஒரே ஒரு டிப்ஸு, அந்த மிதியை லைட்டாக தூக்குன மாதிரி வச்சு நம்ம தைச்சோம்னா அழகாக வந்து மணி எதுவும் டேமேஜ் இல்லாமல் ஸ்டிச்சிங் வந்து பண்ணலாம். இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தைச்சோம் அப்படின்னாக்கா ப்ளவுஸ் வந்து நீட்னஸாகவும் இருக்கும், பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்கும் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து சிங்கிள் கைடு. இந்த சிங்கிள் கைடு யூஸ் பண்ணி தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணோம்.